நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடக அன்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. தீபாவளி தொடர் விடுமுறைகள் பெருமகிழ்வு, பயண முன்பதிவு மனநிறைவு, பிறந்த மண் உறவுகள் தரும் குழைவு, புத்தாடை புதுவகைகள் ஊட்டும் பொலிவு, அடுக்களைகள் அடுக்கடுக்காய் பலகாரம் புறம் நல்கும், நரகாசுர வதம் போற்ற சிவகாசி பட்டாசு தயார் நிலையில், ஊர் சுற்றும் சக்கரங்கள் தரை சுற்றும், கம்பியோடு கரம் சுற்றும், பலகார பரிமாற்றம் தலை சுற்றும், சத்தமில்லாமல் மத்தாப்பு மின்னல் ஒளி ஊட்டும், புஸ்வானம் பொங்கி எழும், அனல் பூவி தூவி மனம் கவரும், நல்லெண்ணெய் குளியல் நல்லெண்ண சுகம் தரட்டும், கோயில் வழிபாட்டில் அன்பு மலரட்டும். பாவாக்கம் தேவகோட்டை பேராசிரியர் ஆனாரோனா ராமநாதன் அவர்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.